Hello traders, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் ட்ரேடெலாம் எப்படி போயிட்டுருக்கு? நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம், ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட்ஸ்க்கு லாக் பண்ணிவிட்டு எப்படி ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி கடந்த வாரத்தில் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு நாம் என்னென்ன லெவல்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் intraday பர்பஸ்க்காக இந்த இடத்துல விப்ரோ கொடுத்துருந்தேன். ஸோ மார்க்கெட் இங்கே வர்றேன், இங்கேருந்து வந்தால் செல்லுன்னு கொடுத்துருந்தேன். மார்க்கெட் இங்கேருந்து செல் அண்ட் எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டு நமக்கு என்ன சொன்னிச்சு, இன்ட்ராடேக்கான ஒரு டிபி கொடுத்தது. அதுக்கடுத்து நான் ஃபின்சர்வ் கொடுத்துருந்தேன். ஸோ மார்க்கெட் இங்கேருந்து பையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுக்குறேன். மார்க்கெட் வர்றான், என்ட்ரி எடுக்கிறான், அங்கேருந்து மார்க்கெட்டு மேலே போகுது. தென் அதானி என்டர்பிரைஸ் கொடுத்துருந்தேன். மார்க்கெட் வந்தால் நான் மார்க் பண்ணி கொடுத்த இடத்துல செல் ஆச்சு, மார்க்கெட் அங்கேருந்து டிபி போச்சு. ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்குற சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் டைட்டன் கொடுத்துருந்தேன், மார்க்கெட் வந்தால் என்ட்ரி எடுத்து அங்கேருந்து நம்ம டைரக்ஷனில் மார்க்கெட் ஒன் is two போனது. தென் சன்ஃபார்மா கொடுத்துருக்கேன், மார்க்கெட் வர்றான், நான் மார்க் பண்ணி கொடுக்குற லெவல்லேருந்து என்ட்ரி எடுத்துட்டு மார்க்கெட்டு அங்கேருந்து ஃபாலோ ஆகுது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லைவ் சப்போர்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நான் என்ன பண்ணுவேன், எப்போதுமே மார்க்கெட்டில் ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி மார்க்கெட் புல்லிஸாக இருக்கா பேரிஸாக இருக்கான்னு செக் பண்ணுவேன். ஸோ அதுக்கு நான் யூஸ் பண்ணுறது மார்க்கெட் டைரக்ஷன், அதாவது மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் லாக் பண்ணிவிட்டு மார்க்கெட் புல்லிஸாக போதா பேரிஸ் போதான்னு செக் பண்ணிவிட்டு ஒருவேளை பை பண்ணுறேன் அப்படின்னா புல்லிஸாக இருக்கணும். சப்போஸ் செல் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மார்க்கெட்னா பேரிஸாக இருக்கணும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு. ஸோ ஆல்மோஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், செல் பண்ண மாட்டோம், பை தான் பண்ணுவோம். இப்போ நான் பை பண்ணுறதுக்காக நான் எடுத்துருக்கிறது இந்தியன் மார்க்கெட்டில் ஹெச்சிஎல் எடுத்திருக்கேன். ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேம் நான் எடுத்திருக்கேன். இந்த ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் என்ன பண்ணும், குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளே மார்க்கெட் லாக் பண்ணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், முதல்ல மார்க்கெட் ப்ரீவியஸாக என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். இப்போ எனக்கு இந்த இடத்துல கரண்ட் மார்க்கெட் இருக்குது. அப்போ இங்கேருந்து நான் ப்ரீவியஸாக என்ன பண்ணிட்டு வந்திருக்கான்னு நான் பார்ப்பேன். ஸோ எனக்கு இந்த இடத்துல ஒரு ஹை வச்சிருக்கான். இப்போ இந்த இடத்துல ஹையாக இருந்துச்சுன்னா எனக்கு என்ன பண்ணும், முதல்ல இது ஹையை கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அதை ஹையை கன்ஃபார்ம் பண்ணுறான்னு பார்க்குறேன். ஸோ எனக்கு என்ன பண்ணிருக்கான், இங்கே இருக்க ப்ரீவியஸ் லோவை எடுத்துகிட்டு அதை இன்டியூஸ்மெண்ட்டை எடுத்துகிட்டு மார்க்கெட் எனக்கு மேலே ஹை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஓகே, அப்போ எனக்கு இந்த ஹையை உடச்சி வச்சிருந்தா தான் எனக்கு லோ கண் கிடச்ச மாதிரி இருக்கும். இப்போ லோ எங்கே இருக்குன்னு நான் பார்க்கணும். அப்போ லோ எங்கே இருக்குன்னா எதுக்கு நேராக போய் நான் ப்ரீவியஸ் ஹை கன்ஃபார்ம் பண்ணணும், அதை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணுறான்னு பார்க்கணும். இங்கே பா உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்போ இதுக்கு நேராக கீழே வருவேன். எங்கே ஆல்ரெடி ஹைன்னு இருக்கோ அதுக்கு நேராக கீழே வரும். அப்போ இருக்கிறதே லோவஸ்ட் பாயிண்ட் ஏதோ எனக்கு அதை வந்து லோன் மார்க் பண்ணும். எஸ், இது லோ. அப்போ எனக்கு என்ன கிடச்சிருக்குன்னா இந்த இடத்துல ட்ரேடிங் ரேஞ்சோட லோ எனக்கு கிடச்சிருக்கு. இது எனக்கு நான் யூஸ் பண்ணுறது வந்து ட்ரேடிங் ரேஞ்ச் லோன்னு வச்சுருப்பேன். ஸோ ஆர்எல் வச்சுப்பேன். இது எனக்கு ஃபஸ்ட்டு என்ன இருந்துச்சு, அப்போ ஆரம்பத்தில் இது என்ன பண்ணுவோம், இந்த லோ கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி இதுக்கு பேர் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஆர்ஹெச்னு சொல்லுவோம். அதாவது ட்ரேடிங் ரேஞ்சோட ஹைன்னு சொல்லுவோம். ஒன்ஸ் இது உடச்சதுக்கு அப்புறம் இது நமக்கு என்ன பேர் வைப்போம், பிஓஎஸ். ஏன்னா இந்த இடத்துல நம்ம இந்த ஹையை உடச்சி பிரேக் ஆஃப் செகண்ட் நடந்திருக்கு. அப்போ எனக்கு என்ன பண்ணிருக்கான், இதுக்கு முன்னாடி நடந்த மார்க்கெட்டு புல்லிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன் இந்த ரீசன் கையை உடச்சி மார்க்கெட்டு என்ன பண்ண, அதுக்கு மேலே பாடி க்ளோஸ் பண்ணனால மார்க்கெட் புல்லிஸ் அப்படிங்கிறத இதை வச்சு நான் கண்டுபிடிச்சேன். இப்போ நான் என்ன பண்ணும், அடுத்தும் மார்க்கெட் என்ன பண்ணும், புல்லிஸாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அடுத்து இதை உடச்சி அவன் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுக்குற வரைக்கும் மார்க்கெட்டில் நம்ம செல் பார்க்கக்கூடாது. அது வரைக்கும் என்ன பண்ணும், மார்க்கெட்டு ஹை மறுபடியும் ஹை மறுபடியும் ஹை மறுபடியும் ஹை உடச்சி உடச்சி மார்க்கெட்டு மேலே போகும். ஒன்ஸு எப்போ இந்த லோ உடையுதோ அப்போ தான் மார்க்கெட்டு பேரிஸ் ஆகும். சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்துட்டு திரும்பி கீழே வரும்போது இப்போ நான் என்ன பண்ணேன், அடுத்து ட்ரேடிங் ரேஞ்ச் எங்கேன்னு கண்டுபிடிக்க போகிறேன். இப்போ அதுதான் நம்ம வேலை. அதுக்குள்ளே தான் நம்ம என்ன பண்ணணும், மார்க்கெட்டில் ட்ரேடுக்கு பிளான் பண்ணணும். இப்போ எனக்கு புல்லிஸ்ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இதே மாதிரி அடுத்து ஒரு ஹையை கன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ அப்போ இங்கே இருக்குது, இங்கே இருக்குது ஹை. இப்போ இந்த ஹை இங்கே இருக்கனால ப்ரீவியஸாக எனக்கு என்ன பண்ணும், இங்கே இருக்க மாதிரி இன்டியூஸ்மெண்ட்டை எடுத்திருக்கானான்னு பார்க்கணும். ஸோ இந்த இடத்துல எடுத்திருக்கான். ஸோ ஒரு கிளியருக்காக நான் என்ன பண்ணுறேன், இதை உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல எனக்கு என்ன பண்ணோம், உடச்சி இன்டியூஸ்மெண்ட் எடுத்துருக்கான். அப்போ இந்த இடத்துல எனக்கு என்ன கன்ஃபார்ம் ஆயிருக்கு, என்னோட ட்ரேடிங் ரேஞ்சு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நான் முடிவு பண்ணிட்டேன். எஸ், ட்ரேடிங் ரேஞ்சு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ என்னோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எங்கே இருக்குது, இந்த லோவில் ஆரம்பித்து இந்த ஹையில் எனக்கு மார்க்கெட் இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணுவோம், மார்க்கெட்டோட ரேஞ்சுன்னு நம்ம சொல்லுவோம், இல்லை ட்ரேடிங் ரேஞ்சுன்னு கூட சொல்லலாம். இந்த ரேஞ்சுக்குள்ளே எனக்கு மார்க்கெட் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், இதுக்குள்ளே நான் வந்து இப்போ பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கணும். மார்க்கெட்டு புல்லிஸாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், ப்ரீமியம் வர்சஸ் டூல்க்குன்னு போடுவேன். இப்போ இந்த இடத்துல நான் யூஸ் பண்ண போகிறது ப்ரீமியம் வர்சஸ் டிஸ்கவுண்ட் டூல் போடுவேன். எஸ், இப்போதைக்கு மார்க்கெட் இங்கே இருக்கான், ப்ரீமியமில் இருக்கான். ஸோ இங்கே போய் நான் பை பண்ண மாட்டேன். எனக்கு டிஸ்கவுண்ட் ஏரியா வரணும், அங்கே இருக்க ஆர்டர் பிளாக்கு மார்க் பண்ணணும். ஸோ இதுதான் என்னோட அடுத்த வேலை. ஸோ நான் என்ன பண்ணுவேன், மார்க்கெட்டு இங்கேருந்து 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 எனக்கு புல்லிஸ் மூவ் கொடுத்தது. இப்போ இந்த இடத்துல விற்கலைன்னா நான் இதை ஆர்டர் பிளாக்கை மார்க் பண்ணியிருப்பேன். ஸோ மார்க்கெட்டு இந்த இடத்துல என்ன ஃபுல்லாக வந்து ஒரு விக்கு விட்டுருக்கான். ஸோ ப்ரீவியஸாக இருக்க லோவை கட் பண்ண இடம். அப்போ இதை வந்து என்ன சொல்லுவோம், டெக்னிக்கல் பொட்டன்ஷியல் ரிவர்சல் ஜோன் சொல்லுவேன். நான் மார்க் பண்ணுறது இந்த விக்கு மட்டுமே மார்க் பண்ணுவேன். ரீசன் வந்து ஸ்டாப் லாஸ், ஒருவேளை கீழே இறங்கி அடிச்சா கூட ஸ்டாப் லாஸ் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நான் என்ன பண்ணுவேன், இந்த விக்கு மட்டுமே மார்க் பண்ணுவோம். இதுக்கு டெக்னிக்கல் பேர் வந்து விக் ஓபின்னு இதுக்கு டெக்னிக்கல் பேர். இப்போ இது மார்க் பண்ணிட்டு நான் என்ன பண்ணுவேன், இதுக்கு பேர் வந்து பை ஓபி அப்படின்னு நான் எழுதிப்பேன். ஸோ இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா மார்க்கெட்டு எனக்கு ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஃபோர் ஹவரில் மார்க்கெட் லாக் பண்ணியிருக்கேன். ஃபோர் ஹவரில் நான் ஓபி மார்க் பண்ணியிருக்கேன். எனக்கு ட்ரேடிங் ரேஞ்ச் லோ ஹை கிடச்சிருச்சு. ஸோ எல்லாமே கிடச்சிருக்கு. நான் ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் டூல் போட்டேன். டிஸ்கவுண்ட்டில் பையிங் ஓபி நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் இதே மாதிரி கீழே ஏதாவது எனக்கு அன்மிட்டிகேட் ஓபி இருக்கான்னு பார்க்குறேன். ஸோ இங்கே இருக்க ஓபி எல்லாமே மிட்டிகேட் ஆயிருச்சு. ஸோ எனக்கு பற்றி அதை பற்றி ஒரி இல்லை. அப்போ இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா மார்க்கெட் ரியாக்ட் பண்ணும். இந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். இதுதான் நம்மளோட பிளான். ஸோ மார்க்கெட் இங்கே வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணும். என்ன என்ன பண்ண, நார்மல் டேஸில் இதுக்கு நேராக அப்படி ஒரு கோடை போட்டு இந்த இடத்துல என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல அலாட் இருக்குல்ல, அதை கிரியேட் பண்ணி இந்த இடத்துக்கு வந்தால் மார்க்கெட்டை அலாட் பண்ணுற மாதிரி அலாரம் கொடுக்க மாதிரி நான் செட் பண்ணிடுவேன். ஒன்ஸ் இந்த இடத்துக்கு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் நமக்கு ட்ரேடு இல்லை. எப்போ ஃபோர் ஹவர்ஸில். இப்போ மார்க்கெட்டு எப்போ அந்த ரேஞ்சுக்கு வர்றான்னு பார்க்கணும். மதுவாக மார்க்கெட்டு கீழே இறங்கி வரும், எப்போ வேணாலும் வருவோம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அந்த இடத்துக்கு வந்தால் தான் நமக்கு ட்ரேடு அப்படின்னு நம்மளோட பிளான். ஸோ மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான் மார்க்கெட். இப்போ ப்ரீமியமில் இருக்குது. ப்ரீமியமில் இருக்கும்போது நம்ம எதுவும் செய்ய போகிறதில்ல, ஏன்னா நம்ம வந்து பை பார்க்குறோம். டிஸ்கவுண்ட் ஏரியா வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எஸ், மார்க்கெட் என்ன பண்ணுறான், இந்த கேண்டில் வருது.
ஸோ இந்த கேண்டில் வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், என்னோட ட்ரேடிங் டைம் ஃப்ரேம் போவேன். ஸோ நான் ஃபோர் ஹவரில் ட்ரேட் பண்ணுறதுனால நான் இதில் பார்க்க வேண்டிய விஷயம்னா பதினஞ்சு நிமிஷத்தில் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பார்த்துட்டு போவேன். ஸோ சப்போஸ் நம்ம ஒன் ஹவரில் நான் ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா அஞ்சு நிமிஷத்தில் சோச்சு பார்த்துட்டு போவேன். சப்போஸ் நான் பதினஞ்சு நிமிஷம் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு நிமிஷத்தில் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பார்த்துட்டு போவேன். இது வந்து நான் டிஃபால்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுற டைம் ஃப்ரேம். இப்போ நான் யூஸ் பண்ணுறது ஃபோர் ஹவர். ஃபோர் ஹவர்னு நான் பார்க்க வேண்டிய டைம் ஃப்ரேம் பதினஞ்சு நிமிஷத்தில் சிஹெச்ஓ சிஹெச், அதாவது சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பார்த்துட்டு போகணும். இப்போ இந்த பதினஞ்சு நிமிஷம் நான் வந்து சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பார்க்க போகிறேன். இங்கேருந்து நான் என்ட்ரி டைம் ஃப்ரேமான பதினஞ்சு நிமிஷத்துக்கு போகிறேன். மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கான், நம்ம எந்த இடத்துல நம்ம ரேஞ்சை தோறோன்னு பாருங்கள். நான் மார்க் பண்ணியிருக்கிற இந்த ஆர்டர் பிளாக்கு இந்த இடத்துக்கு வரோம். இப்போ நமக்கு என்ன பண்ணணும், இங்கேருந்து போய் ரீசன் கையை உடைக்கணும். இதுதான் நம்ம சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பிளான் பண்ணுறோம். இப்போதைக்கு இருக்க ரீசன் கை இந்த ஹை. பட் இதை உடச்சி இங்கேருந்து ட்ரேடுக்குள்ள போகிறது அட்வைஸ் பண்ணலாம் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இங்கே என்ட்ரி எடுத்துகிட்டு இங்கே உடச்சி இவ்வளோ பெரிய லாஸ், அதாவது கீழே வந்து திருப்பி அடிச்சுன்னா இவ்வளோ பெரிய எஸ்எல் வைக்கணும், அது நமக்கு தேவையில்லை. பட் இதை உடைக்குதான்னு பார்க்கணும். நம்ம ரூல் அங்கே மேட்ச் ஆனால் தான் ட்ரேடு, அப்படி இல்லைன்னா நமக்கு ட்ரேடு இல்லை. ஸோ அதை உடைக்கணும்னு பார்ப்போம். இதான் எம் சோக்கு நம்ம மாறலாம் பார்க்குறது. பட் இருந்தாலும் இந்த ஓபியை நான் என்ன பண்ணுவேன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜோ இல்லை அது கீழேயோ மிட்டிகேட் பண்ணுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். எஸ், இப்போ இந்த இடத்துல அவன் ten to twenty percent mitigate பண்ணியிருக்கான். இதை நான் ட்ரேடுக்கு எடுத்துக்க மாட்டேன். எனக்கு என்ன அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த லெவலுக்காவது வந்துட்டு போகணும், இல்லைன்னா இந்த லெவலுக்கு வந்துட்டு போகணும். சில நேரங்களில் வெளியில் விற்க வச்சுட்டு பாடி உள்ளே க்ளோஸ் பண்ணால் கன்ஃபார்மாக அந்த ட்ரேடுக்குள்ளே போகலாம். இப்படி தான் நான் எதிர்பார்ப்பேன். ஸோ மார்க்கெட் இப்போ இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ட்ரேடிங்கான ரூலுக்குள்ளே வராது. ஸோ அந்த ரேஞ்ச் வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். மார்க்கெட் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். மார்க்கெட் மேலே போகிறான், அதாவது ஓபிக்கு ரியாக்ஷன் கொடுக்குறான். நம்ம என்ட்ரிக்கான பிளான் இது இல்லை, நம்ம என்ட்ரிக்கான பிளான் இன்னும் கீழே வச்சுருக்கோம். எஸ், கிட்டத்தட்ட இப்போ வந்திருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்தனால நான் என்ன பண்ணுவேன், ஹை எங்கே இருக்குன்னு பார்ப்பேன். இங்கே இருக்கிற லோ, இந்த இடத்துல ஹை. இந்த ஹையை உடச்சி மார்க்கெட் எப்போ பாடி க்ளோஸ் பண்ணுதோ அப்போ நான் அந்த இடத்துல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கலாம். இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா மைனஸ் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர்னு சொல்கிறோம். நான் எதிர்பார்க்குறது இந்த இடத்துல பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா நமக்கு என்ன ஹை ப்ராபபிலிட்டி, சில நேரங்களில் விற்கும் பார்க்கலாம், அதனால் தப்பு கிடையாது. இப்போ இந்த இடத்துக்கு வந்து இந்த மாதிரி உடச்சுன்னா இங்கே நம்ம ட்ரேடுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருப்பேன். மார்க்கெட் என்ன பண்ணுறான் பார்க்கலாம். ஸோ மேலே வரணும் கீழே போகிறோன்னு பார்ப்போம். எஸ், இன்னும் நான் எதிர்பார்த்த ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கே மார்க்கெட் என்ன பண்ணான், கீழே வந்துட்டான். அப்போ இந்த லோ கீழே போயிடுச்சு மார்க்கெட்டு. தென் அப்போ எனக்கு என்ன பண்ண, இதை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணாலே எனக்கு என்ன போதும், மைனஸ் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் நடந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். மார்க்கெட்டு மார்க்கெட் என்ன பண்ணுறான், எஸ் இங்கேருந்து போகிறான். ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணியிருக்கான், விக்கு விட்டுருக்கான். ஓகே, சப்போஸ் நீங்கள் இந்த இடத்துல கூட என்ட்ரிக்கு போகலாம், ஆனால் பாடி க்ளோஸ் ஆகுதான்னு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ட்ரிங்கிறது எஸ், இதுதான் நமக்கு பதினஞ்சு நிமிஷத்தோட ஆர்டர் பிளாக். இதில் ஒரு என்ட்ரி வைக்கலாம். ஆனால் எப்போ வச்சுக்கணும், இங்கேருந்து போய் இங்கே பாடி க்ளோஸ் பண்ணால் தான் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்கணும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், பதினஞ்சு நிமிஷம் வெளியே போய் பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். சில நேரங்களில் விக்கு வெளியில் இருக்கும், அது நமக்கு ஸ்டாப் லாஸ் இல்லை, பாடி உள்ளே இருக்கும். அப்படி இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், மார்க்கெட்டில் இருக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு கிடைச்சிருச்ச ஆர்டர் பிளாக் இம்பேலன்ஸோட இருக்குது. போய் இந்த இடத்துல என்ன விக்கு விட்டு வந்திருக்கிறான். ஓகே, என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். எப்போதைக்கு இது நமக்கு ஒரு ஆர்டர் பிளாக்கு, இங்கே வந்தால் தாராளமாக நீ என்ட்ரிக்கு பிளான் பண்ணலாம். இது பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு என்னன்னா பை ஓபியாக மாறுது. இது நமக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் பை ஓபி. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்து மார்க்கெட்டு என்ட்ரி எடுத்திருக்கான். எஸ், நாம் இப்போ இந்த கேண்டில் நமக்கு என்ட்ரி ட்ரிகரான கேண்டில். என்ன பண்ணுறான்னு பாருங்கள். இன்னும் மார்க்கெட்டு கீழே வரோம், பரவாயில்ல. ஸ்டாப் லாஸ் நமக்கு இங்கே வச்சுருக்கிறோம். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். எஸ், நம்ம என்ட்ரி இடத்துக்கு மேலே போயிட்டு திரும்பி கீழே வரோம். இப்போ இந்த இடத்துல இன்னொரு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் பார்த்துக்கலாம். ரீசன் கை ஏதாவது உடச்சிருக்கானா ஸ்வீப் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். இந்த இடத்துல அவன் ஒரு வேலை பண்ணி வச்சிருக்கான். என்ன பண்ணி வச்சிருக்கான், இந்த ரீசன் கையை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணியிருக்கான். Yes, exact. அப்போ இந்த இடத்துக்கு நம்ம தாராளமாக ட்ரேடுக்குள்ளே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் சொல்லிட்டான். தெரியுதா? இந்த ஹையை உடச்சி பாடி க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போ என்னாச்சு, ஆல்ரெடி பதினஞ்சு நிமிஷத்தில் மார்க்கெட்டே பேரிஸாக வந்தான், பேரிஸாக வந்தான், பேரிஸாக வந்தான், பேரிஸாக வந்தான். டக்குன்னு போய் இந்த ஹை, அதாவது இங்கே இருக்க ஹையை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணிட்டான். இதோட மீனிங் என்ன, இது வரைக்கும் நான் செல் ஆகிட்டு இருந்தேன், பட் இதுக்கப்புறம் நான் பையாக போகிறேன் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை இங்கே கொடுத்துட்டான். எஸ், இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள். நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் எதிர்பார்ப்போம். இந்த இடத்துல வந்தான், ஒரு என்ட்ரி கொடுத்தான். தென் அதுக்கப்புறம் பார்க்குறோம், எஸ் இந்த ஃபோர்ஸ் இங்கே இருக்குது. நம்ம நார்மலாக என்ன பண்ணலாம், நம்மளோட பொசிஷனை இந்த இடத்துல செகண்ட் பொசிஷன் ஆட் பண்ணலாம். எஸ், இந்த இடத்துல நமக்கு செகண்ட் என்ட்ரியும் ட்ரிகர் ஆகிருக்கு. ஏன் எஸ்எல் இங்கே இருக்குது. சப்போஸ் இந்த ஃபஸ்ட் பர்சன் நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் என்ட்ரி போவோம் இல்லையா, இந்த இடத்துல ஒரு என்ட்ரி நான் போதும், என்ட்ரியை பிரித்து வைப்பேன். இது நமக்கு ஒரு என்ட்ரி. இந்த லெவல் வந்தோடனே என்ட்ரி எடுத்துகிட்டு போகிறது. ரெண்டாவது நம்ம என்ன பண்ணலாம்னா, அடுத்த என்ட்ரி ட்ரிகர் பண்ணியிருக்கான் எங்கே, இந்த இடத்துல. இதுக்கும் நமக்கு ஒரு ஆர்டர் பிளாக்கு. இங்கேருந்து இம்பல்ஸ் மூவோட வெளில போயிருக்கான் with F V G. Second entry trigger ஆனது இந்த இடத்துல. எஸ், இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா ஸ்டாப் லாஸை பிளான் பண்ணி வச்சுருக்கோம் ஆல்ரெடி. இங்கே என்ட்ரி ஆயிருக்கு. இது கீழே பதினஞ்சு நிமிஷத்தில் போய் எனக்கு விக் பாடி க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வெளில போகலாம். சில நேரங்களில் ஃபோர் ஹவரில் என்ன பண்ணுவோன்னா, விக்கு வெளியில் இருக்கும், பாடி உள்ளே இருக்கும். ஸோ ஈவன் தோ இதில் பதினஞ்சு நிமிஷம் ஸ்டாப் லாஸ் வாங்கியிருந்தால் கூட செகண்ட் என்ட்ரி நீங்கள் இதில் ட்ரை பண்ணலாம். மார்க்கெட்டு இங்கேருந்து மேலே போகும். இப்போ இங்கேருந்து மார்க்கெட் என்ன பண்ணலாம், ஃபோர் ஹவரில் புல்லிஸாக இருக்குது. அப்போ நான் என்ன எய்ம் பண்ணலாம், அந்த ரீசன் கையை உடைக்கிறது தான் எனக்கு வந்து எய்மாக இருக்கும். இப்போ ஃபோர் ஹவரில் மார்க்கெட்டோட ஹை எங்கே இருக்குது பாருங்கள். ஃபோர் ஹவராக மார்க்கெட் ஹை எனக்கு இங்கே இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒன் is to fifty நம்ம டார்கெட் பிளான் பண்ணலாம். எப்போ மார்க்கெட்டு என்ன டைரக்ஷன் போகுது அப்படின்னு நீங்கள் தெரியும் பட்சத்தில். ஸோ நான் எந்த டைம் ஃப்ரேமான பதினஞ்சு நிமிஷத்துலேயே இருக்கேன். மார்க்கெட்டு இப்போ என்ன பண்ணுறோம், ஸோ நான் என்ன பிளான் பண்ணியாச்சு, ஃபைன் டியூன் பண்ணி என்ட்ரிக்குள்ளே போயிட்டோம். ஸோ நமக்கு இது கீழே போய் பதினஞ்சு நிமிஷத்தில் பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா நம்ம ஸ்டாப் லாஸ் வாங்கலாம். ஒருவேளை நம்ம இந்த போய் செக் பண்ணிக்கிறணும், ஃபோர் ஹவரில் இங்கே ஏதாவது ஆர்டர் பிளாக் இருந்துச்சுன்னா திரும்ப இன்னொரு என்ட்ரி எடுக்க அங்கே வருவான் அப்படின்னு தெரியும். எனக்கு இங்கே ஃபோர் ஹவரில் அன்மீட்டிட ஓபியோ இல்லை ப்ராப்பரான ஒரு பிஓயோ இங்கே கிடையாது. அப்போ அதனால் மார்க்கெட் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் வந்து வராதுன்னு கிடையாது, வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. ஷேர் மார்க்கெட்டுங்கிறதே ஒரு ப்ராபபிலிட்டி தான். ஸோ அந்த ப்ராபபிலிட்டி வைஸே இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. இங்கே இருந்த ஓபி எல்லாமே ஆல்ரெடி இங்கே ஒரு விக் ஓபி இருந்திருக்கு, இதை ஆல்ரெடி மிட்டிகேட் பண்ணிட்டான். அப்போ மிட்டிகேட் ஆகாத ஓபி இங்கே இருக்குது. அதில் தான் நம்ம என்ன பண்ணோம், ஃபோர் ஹவர்லேருந்து பதினஞ்சு நிமிஷம் டீடிஃபைன் பண்ணி என்ட்ரிக்குள்ளே போயிட்டோம். என்ட்ரி ட்ரிகர் ஆகிருக்கு. இப்போ எனக்கு அடுத்த டார்கெட்டு என்ன பண்ணணும், இந்த ரீசன் கை போய் உடைக்கணும். அப்படி இல்லாட்டி கீழே வந்து ஸ்டாப் லாஸ் எடுக்கணும். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் நம்மளோட பிளானே இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி என்ட்ரிக்குள்ளே போகிற வரைக்கும் தான் நம்ம கையில் நம்ம கண்ட்ரோல் இருக்கும். ஒன்ஸ் என்ட்ரியெல்லாம் பிளான் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் மார்க்கெட்டு ப்ராஃபிட்டும் கொடுக்கலாம், லாஸும் கொடுக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உள்ளுக்குள்ளே ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வர்றோம். ஸோ இதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு போய் பார்க்கலாம். மார்க்கெட்டு மேலே போகிறோம் கீழே வரோம் அப்படின்னு விட்டுறணும். எஸ், என்ட்ரி போட்டோம். இது ஃபோர் ஹவர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ். என்ன பண்ணுறது, மார்க்கெட்டு மேலே போகிறோம், என்ட்ரி எடுத்துகிட்டு மேலே போகிறோம். சில பேர் என்ன நினைக்கலாம், சார் இந்த இடத்துல நம்ம ஒன்று த்ரீ புக் பண்ணிட்டு நான் வெளில வந்துடுவா, அது உங்கள் சௌகரியம், தப்பே கிடையாது. ஒரு என்ட்ரிக்குள்ளே போயிட்டு அதை ப்ராஃபிட்டோட புக் பண்ணிட்டு வர்றது உங்கள் திறமை. இப்போ இந்த இடத்த பார்த்தோம்னா இங்கேயே ஒன்று த்ரீ வந்துருச்சு. ஸோ இதிலேயே நீங்கள் மினிமம் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வரதா வரலாம். இது வந்து intraday பர்பஸ் மாதிரி ஆயிரும். நம்ம பொசிஷனை இன்வெஸ்ட்மெண்ட் பக்கம்னால கண்டிப்பாக நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ட்ரேடிங் ரேஞ்சோட ஹையை டார்கெட் பண்ணுறதா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம எதிர்பார்க்குறது இந்த ஹையை தான் நம்ம என்ன பண்ணோம், டார்கெட் பண்ணுறோம். அப்படி கிடைச்சிக்கும் பட்சத்தில் இது என்ன பண்ணும், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டாப் லாஸுங்கிறது ஒரு பத்து பாயிண்ட் போல், டார்கெட்டுங்கிறது பாருங்கள் நூற்றி நாற்பது பாயிண்ட் போல் நம்ம டார்கெட்டாக பிளான் பண்ணுறோம். பார்க்கலாம் மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு. மேலே போய் ஒன்று டிபி அடிக்கலாம், இல்லை கீழே போய் எஸ்எல் அடிக்கலாம். பரவாயில்ல, மார்க்கெட்டில் என்ட்ரி மட்டும்தான் நம்ம பிளான். ஏன்னா எஸ்எல் கொடுக்குறதும் டிபி கொடுக்குறதும் மார்க்கெட்டு கையில். அந்த தெளிவோடு இருந்துட்டீங்கன்னா ஸ்டாப் லாஸே வாங்கினாலும் என்ன பண்ணலாம், நீங்கள் ஹாப்பியாக அந்த ஸ்டாப் லாஸை எடுத்துக்கலாம். மார்க்கெட் என்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்த டேரக்ஷனுக்குள்ளேயோ மார்க்கெட் அது பாட்டுக்கு அது டேரக்ஷனில் போகுது. எப்போ போய் டிபி அடிக்கலாம்னு பார்க்கலாம். மார்க்கெட்டு மேலே போகிறான். சில நேரங்கள் இந்த மாதிரி பண்ணுவான், இங்கேருந்து போவான், இந்த ஹை வரைக்கும் போவான். போயிட்டு என்ன பண்ணுவான்னா ஜஸ்ட் ஒரு விக்கை வெளில விட்டு பாடி தூக்கி உள்ளே க்ளோஸ் பண்ணுவான். அந்த மாதிரி நடந்துச்சுன்னா இமீடியட்டாக மார்க்கெட்லேருந்து வெளில போயிடணும். ஏன்னா மார்க்கெட் உடனே ரிவர்ஸ் ஆகிறதுக்கான சிக்னல் அது. மேலே போய் பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா தன்னோட ட்ரெண்டை வந்து கன்டினியூ பண்ணுறான் அப்படின்னு அர்த்தம். பாப்போம் இப்போ என்ன பண்ணுறான்னு. மார்க்கெட் எஸ் நேராக போயிருக்கிறான். இந்த இடம் உடஞ்சிருக்கான்னு பாருங்கள். எஸ் உடஞ்சிருக்கு, பாடி க்ளோஸ் ஆயிருக்கு. நாம் எதிர்பார்த்த டிபி டக்குன். ஸோ இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கான பிளான். ஸோ இந்த இடத்துல பை பண்ணோம், இங்கே போய் டார்கெட் புக் பண்ணுறோம், மார்க்கெட்டை என்ன பண்ணுறோம், ப்ராஃபிட்டோட மூடி வச்சுட்டு வெளில வரோம். ஸோ இந்த மாதிரி உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் எப்போது, ஹையர் டைம் ஃப்ரேமில். ஸோ இது முழுக்க முழுக்க நம்ம பயன்படுத்து ஸ்மார்ட் மணி கான்செப்டை பயன்படுத்தி மார்க்கெட்டை குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளே லாக் பண்ணி அதுக்குள்ளே ஒரு ஆர்டர் பிளாக் மார்க் பண்ணி அந்த ஆர்டர் பிளாக் வந்தால் ட்ரேடை ரீடிஃபைன் பண்ணி ட்ரேடுக்குள்ளே போகிறோம். நான் பயன்படுத்துறது முழுக்க முழுக்க ஸ்மார்ட் மணி கான்செப்டை பயன்படுத்தி இந்த ட்ரேட் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இதை பற்றின கோர்ஸ் தகவல் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ட்ரேடருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களை இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.